மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. சத்யா பரிகார சேவையில் தாய்மை கலந்த கருணையுடன் ஆயிரக்கணக்கான மக்களின் வேதனைகளுக்கு தீர்வு காட்டியவர். கஷ்டங்களில் சிக்கிய மனங்களுக்கு தீர்வு காட்டும் தாய் போல் பரிகாரத்தின் வழியே நம்பிக்கையும் தெளிவும் அளிப்பவர். நவகிரகங்களின் அருள் சக்தியை ஆழ்ந்த பக்தியுடனும் அனுபவ ஞானத்துடனும் மக்களின் வாழ்க்கைக்கு நன்மையாக மாற்றியவர். துன்பங்களில் சிக்கியவர்கள், மன அழுத்தத்தில் தவித்தவர்கள், தீர்வு தெரியாமல் நின்றவர்கள் பலருக்கும் நம்பிக்கையின் புதிய தொடக்கமாக அவரது பரிகாரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு பரிகாரமும் ஒரு சடங்கு அல்ல, வாழ்க்கையை நேர்மறை பாதைக்கு திருப்பும் ஒரு தெய்வீக வழிகாட்டல் என்பதை நிரூபித்தவர் சத்யா அக்கா. அது மட்டும் இல்லாமல் பல ஜோதிட சங்க வளர்ச்சிக்கு அன்னதான நன்கொடை நிதி உதவிகள் என்று தொடர்ந்து சேவை செய்து கொண்டு வருகிறார். கொடுமுடி என்றாலே சத்யா அக்கா, சத்யா அக்கா என்றாலே மகேஸ்வரன் என்பதுதான் அனைத்து ஜோதிடர்களுக்கும் நினைவுக்கு வரும். அத்தனை சுவாமி சிலைகளும் தன்னுடைய பரிகார அலுவலகத்தில் வைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஒரு மகத்தான தரிசனம் கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகள் நம் மனதிற்கு மகிழ்ச்சியும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அவரது சேவையால் பலரின் வாழ்வில் மன நிம்மதி, முன்னேற்றம், ஆன்மீக வலிமை நிலைத்துள்ளது. அதனால்தான் இன்றைய தினம் பரிகார உலகமே பெருமையுடன் கொண்டாட பரிகார நவகிரக நாயகி என்ற உயரிய பட்டம் சத்யா அக்கா அவர்களுக்கு மகத்தான மரியாதையுடன் வழங்கப்படுகிறது.